Thaiveedu, July 2023. ஏட்டில் எழுதி வைத்தார். அங்காதிபாதம் 400. வைத்தியன் இயல்பு. எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் மேரி கியூரிபால். கொன்றிடும் குறியினோடு நாடியின் குணமும் மெய்யில் நின்றிடும் பூதமாதி தத்துவ நிலைமைதானும் அன்றியுன் நோயின் பேதம் அனைத்தையுந் தெளிந்து அறிந்த வென்றிசேர் வைத்தியன் தன் முறை புரி விதியைக் கேளே. 234. மரணக்குறிகள், நாடித் துடிப்பு, குணங்குறிகள், உடம்பில் நின்று இயங்கும் பஞ்சபூத தத்துவத்தின் நிலைமை, நோயின் வெவ்வேறு வடிவங்கள் இவை அனைத்தையும் நன்கு அறிந்து தெளிந்த வைத்தியன் தனது மருத்துவத்தை செய்யும் முறை பற்றி கூறுவேன், கேட்பாயாக. விதிமுறையாக சித்தமா மறையின் றன்மை எல்லாம் மதியுறு குருமுன்பாக மரபினிற் படித்தோனாகி அதிகமாய்க் குருவின் தேவை அன்பொடு வணங்குவோனாய்த் துதிபுரிந் தெவரும் போற்றுந் தூய நற்குணமுள்ளோனாய். 235. சித்த வேதத்தின் விதிமுறைகளை எல்லாம் குருவின் துணையுடன் பாரம்பரிய முறைப்படி கற்றுத் தேர்ந்தவனாய், குருவை பயபக்தியுடன் கூடிய அன்போடு வணங்குபவனாய், எவரும் போற்றக்கூடிய தூய்மையான நற்குணமுடையவனாய், தூய நற்செய்கையுள்ளான், சொல்மனத் திண்மையுள்ளான், தீய வஞ்சனையிலாதான், செகமெல்லாம் மதிக்குஞ் சீரான், ஏய மெய்யன்றி பொய்யை இயம்பிடான், குணங்கண் மூன்றில் சாய்வில் சாத்து விதமான குணத்தினிற் றலைமையுள்ளான். 236. நன்னடத்தை உள்ளவன், சொல்லிலும் மனதிலும் உறுதியுடையவன், தீங்கு விளைவிக்கக்கூடிய வஞ்சகமில்லாதவன், உலகத்தோரால் மதிக்கப்படுகின்ற சிறப்பு பொருந்தியவன், எப்போதும் உண்மையைத் தவிர பொய் பேசாதவன். சாத்விகம், ராஜசம், தாமசம் எனப்படும் முக்குணங்களுள் சாத்விகம் என்னும் குணமே மேலோங்கி இருப்பவன். தலைமை எனத்தான் மிக்க தகுதியான் தோற்றமுள்ளான், அலைவரு சிங்கம் போலும் ஆண்மையான் உறுப்பின் சற்றும் நிலைமை சேர் குறைவிலாதான் நிதியுளான் இரக்கம் பெற்றோன் தொலைவிலாக் கோபமற்றோன் தொழுதகு மினத்திற் சார்ந்தோன். 237. தலைமை பண்பு மிக்கவன், அதற்கு தகுதியான தோற்றமுடையவன், அலைச்சல் இல்லாத சிங்கம் போன்ற ஆண்மையுடையவன், உடல் உறுப்புகளில் எவ்வித குறைபாடும் இல்லாதவன், போதிய நிதியுள்ளவன், இரக்க குணம் கொண்டவன், அடக்க முடியாத கோபம் இல்லாதவன், தொழுது வணங்கக்கூடிய தகுதியுடையோருடன் வைத்து எண்ணப்படுபவன்.
இனமிகு மனையாளன்றி யாரையுந் தாயென்றெண்ணும் கனமுறு நீதி கொண்டோன் காசியின் னுயிரை யெல்லாம் தனதுயிர் எனக் காக்குஞ் சற்குணத் தயாளன் சீலன் மனமது சோர்விலாதான் மாட்சிமை செவ்வி பெற்றோன். 238. தனது மனைவியைத் தவிர மற்றெந்தப் பெண்ணையும் தாயாக நினைப்பவன், அசைக்க முடியாத நீதியை உடையவன், உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் தனது உயிராக நினைத்துக் காக்கும் தாராள குணம் கொண்டவன், நல்லொழுக்கமுடையவன், மனதில் சோர்வு அடையாதவன், பெருமை மிக்க மேன்மையால் சிறப்பு பெற்றவன். செவ்விதா இலங்கு கையிற் சிறந்த சங்கிரேகை உள்ளான் அவ்வியம் அழுக்கா றில்லா அண்டினர்க்குக் காக்குஞ் சீரான் எவ்வகை யாக வேனும் பிறர் பொருட்கு இச்சை வையான் நவ்வினோக் குள்ள மென்னார் மோகத்தா நலிவு கொள்ளான். 239. அழகாக ஒளிரும் கைகளில் சங்கு ரேகை உள்ளவன், பொறாமைக் குணங்கள் இல்லாதவன், தேடி வந்தோரைக் காக்கும் குணமுடையவன், எதற்காகவேனும் பிறரது சொத்துக்களின் மேல் ஆசைப்படாதவன், மானைப் போன்று மருண்ட பார்வையுடைய மாதர் மேல் ஏற்படும் மோகத்தால் தன்னை வருத்திக் கொள்ளாதவன். நலிவுறும் இளையோர்க் கெல்லா நன்னயம் மிகவுஞ் செய்வோன் பொலிதரு புகழின் மிக்கோன் புந்தியாற் சிறப்புப் பெற்றோன் பலகலைப் பயிற்சியுள்ளோன் பரனடிக் கன்பு செய்வோன் மலிவுறும் இனைய சீரான் வைத்திய சீல னாமே. 240. வாழ்க்கையில் நொடித்துப் போன வறியவர்க்கெல்லாம் பல்வேறு நன்மைகள் செய்பவன், நிறைவு தரும் புகழ் நிரம்பப் பெற்றவன், அறிவினால் சிறப்பு பெற்றவன், பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவன், இறைவன் மேல் பக்தி செலுத்துபவன், இத்தகைய குணங்கள் கொண்டவனே சிறந்த வைத்தியனாவான். சீலமாம் வயலிற் செய்ய விருப்பெனும் விதை தெளித்து வாலிய பொறை நீர் விட்டு வளர்பவக் களைய நீக்கி கோலிய தவமாம் வேலி கொடுபுல மிருகங் கொன்று சாலியாம் சிவம் விளைத்துத் தன்னழி பெற்றோ னாகி. 241. நல்லொழுக்கம் என்னும் வயலில் விருப்பம் என்னும் விதைகளைத் தூவி, வலிமையான பொறுமை என்னும் தண்ணீர் பாய்ச்சி, பாவம் என்னும் களையை அகற்றி, தவம் என்னும் வேலி அமைத்து, கேடு விளைவிக்கின்ற புலனுணர்வுகள் என்னும் கொடிய மிருகங்களை ஒடுக்கி, செந்நெல் ஆகிய சிவத்தை விளைவித்து அருள் பெற்றவனாகி.
பெற்றிடும் என்பு காலாய்ப் பேசுகை வளையதாக வற்றிடு பழுப்பாச் சாக வரிச்சுக நரம்பதாகச் சுற்றிய தோலால் வேய்ந்து சுவரெனத் தசையை வைத்துப் பற்றுடற் பிணியைக் காண்பான் பண்டிதன் என்னுந் நூலே. 242. எலும்புகள் தூண்களாக, கைகள் உத்தரமாக வளையாக, தசைப்பிடிப்பு குறைவடைந்தால் பழுப்பாக மாறும் தன்மையுடையதாய் வெளியே தெரிகின்ற நரம்புகள் வரிச்சுகளாக, அதற்கு மேல் தோலால் வேயப் பெற்று தசையைச் சுவராக வைத்துக் கட்டப்பட்ட வீடாகிய இந்த உடலில் பற்றுகின்ற நோயைக் கண்டறிபவன் பண்டிதன் ஆவான் என்று வேத நூல் கூறும். நூலதாயுள்ள சித்த மாமறை நுட்பமெல்லாம் பாலென உண்டு நித்தம் பயின்ற தன் பயனையெல்லாம் மேலும் ஆராய்ந்து கண்ட வைத்தியன் இருப்பானாகில் ஞாலமேல் விதியில் லாமன் அணுகிடா துன்பந்தானே. 243. நூல்களிலே சித்தர்கள் கூறி வைத்த மருத்துவ நுட்பங்களையெல்லாம் பால்போல் மனத்துள் பருகி நித்தமும் அவற்றை படித்து அவற்றின் பொருளை எல்லாம் ஆராய்ந்து தெளிந்த வைத்தியன் ஒருவன் இருப்பானாகில் உலகில் விதியாலேயன்றி நோயால் மரணம் ஏற்படாது. துன்பம் தகற்ற தக்கோர் தூய வேதியர் பாலர் அன்புறு வைசியர் பின்னோராய்ந்த நல் வாகடத்தை இன்பமாய்க் கற்றுத் தேறி இயல்பாக மருந்து செய்யில் முன்புதான் மொழிந்த வேத முதன்மையாந் தர்மந்தானே. 244. நோய் துன்பம் தீர்க்கக்கூடிய புனிதர்களான பிராமணர், அரசர், வைசியர் மற்றும் சூத்திரர் என்போர் மருத்துவ நூலை விரும்பிக் கற்று தேர்ச்சி பெற்று முறையாக வைத்தியம் செய்வோராயின் அதுவே வேதங்கள் கூறும் புண்ணியங்களுள் முதன்மையானதாகும். நன்றி. அங்காதிபாத பாடல்கள் சிலவற்றிற்கு பொருள் காண உதவிய திரு சிவபாலு மாஸ்டர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.